ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்
சார், இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ஆர் நல்லக்கண்ணு அவர்களுக்கு 100வது பிறந்த நாள். இன்றிலிருந்து ஓராண்டு அவருடைய 100வது பிறந்த நாள் கொண்டாடப்படும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இன்று 100வது பிறந்த நாள். டிசம்பர் 26 தான் அவங்களும் கட்சியையும் தொடங்கி இருக்கிறாங்க. அதுவும் 100வது பிறந்த நாள். இந்த ஆண்டு முழுவதும் அவர்களும் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. RNK ஐயாவுக்கு பிறந்த நாள் வந்து 29ஆம் தேதி பெரிய அளவில் ஒரு நாள் முழுக்க கலைவாணர் அரங்கத்துல பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது. மாலை அமர்வுகள்ல முதலமைச்சர் கலந்து கொள்கிறார் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இருக்கு. காலையில 9 மணியிலிருந்து அந்த கூட்டம் நடைபெறும் அப்படின்ற அழைப்பிதழும் இருக்கிறது. RNK அவர்களுடைய 100வது பிறந்த நாளைக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
ஏன்னா அவருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ற அளவுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு? வணங்கத்தான் முடியும்.
சார்.
நல்ல கண்ணையா, சங்கரையா, பெரியார் இவங்கெல்லாம் வந்து தனக்குன்னு எந்த பலனுமே எதிர்பார்க்காம சமுதாயத்துக்காக வேண்டி தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நல்ல கண்ணையாவே தோக்கடிச்ச பெருமை நம்ம Tamil சமுதாயத்துக்கு உண்டு. கோயம்புத்தூர்ல தோக்கடிச்சிருக்காங்க. ஆனா அவர் வந்து வெற்றி தோல்விங்கிறத பத்தி கவலைப்படாம டு கன்வே எ மெசேஜ், இந்த சக்திகளை எதிர்த்து போரிட வேண்டியது Tamil மக்களின் நன்மைக்காக என் கடமை அப்படின்னு நினைச்சுதான் அந்த தேர்தலில் நின்றார். So it was not surprising that he was defeated. வாழ்க்கை பூரா இது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக போரிட்டாரு. அடுத்து இந்திய சுதந்திரம் ஏகாதிபத்தியத்தின் கையில் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி போரிட்டாரு. போரிட்டு கொண்டு இருக்கிறார். 100 வயசு இன்னைக்கு ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட பெரியவங்க, இந்த பாரதியாரை பத்தி நான் அடிக்கடி சொல்லுவேன், பாரதியார் வாழ்ந்த காலத்திற்கு அண்மையில் வாழ்ந்திருக்கிறேன் என்பதே எனக்கு பெருமை. அது மாதிரி இப்படிப்பட்ட பெரியவர்கள் வாழ்கிற காலத்துல நானும் வாழ்ந்திருக்கிறேன் அப்படிங்கிறது தான் எனக்கு பெருமை. உடல் தளரலாம், ஆனால் உள்ளம் என்றுமே தளர்ந்ததில்லை, உறுதி என்றுமே தளர்ந்ததில்லை. இந்த 98 99 வயசுல தாமிரபரணிக்கு போய் அங்க தாமிரபரணி ஆற்றை மாசுபடுத்துற முயற்சிகளை எதிர்த்து போய் நின்றார். ஏதாவது போராட்டம்னா வந்துடுவார். அந்த மாதிரியான ஒரு மனிதர். அவரை வணங்குவதை தவிர வாழ்த்து சொல்வதற்கு தகுதிகள் என்னை போன்ற சரியவர்களுக்கு இல்லை.
தோழர்களுக்கு எப்போ வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் வாழ்த்து சொல்லலாம் சார்.
ஆமா
வயது வந்து ஒரு தடை அல்ல. அந்த அடித்தளத்தை வந்து அவருக்கு பொதுவுடைமை இலக்கியங்களும் இலக்கிய பேராசான் ஜீவாவோட மேடை பேச்சும் அவருடைய மேடையில் உள்ள முழக்கங்களும் அவரை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பால் ஈர்த்தன அப்படின்னு இன்றைய நாளிதழ் ஒன்றில் இருக்கக்கூடிய குறிப்பு சொல்லுது. அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இணைந்து பணியாற்றுவதற்கான அவருடைய முடிவு அவருடைய கல்லூரி படிப்பை விடச் செய்தது அப்படின்னு ஒரு வரி இருக்கு சார். அது அங்கதான் அந்த கிளாரியன் கால் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த காலுக்கு செவி சாய்க்கிற மாணவர்களாக நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க அந்த சமயத்துல.
ஆமா, நிறைய பேர் இருந்திருக்காங்க.
நிறைய பேர் இருந்திருக்காங்க. படிப்பை துறந்து எதிர்காலத்தை துறந்து விடுதலை போராட்டங்கள்ல தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு உணர்வு வந்து சம்திங் ரிமார்க்கபிள் அப்படின்னு தான் தோணுது. படிப்புக்கு பிறகு தங்களுடைய வேலை வாய்ப்பு, அதன் பிறகு ஒரு எதிர்காலம், செட்டில் ஆகணும் லைஃப்ல அப்படின்னு வாழ்க்கை எல்லாமே வேறு ஒரு வட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிற ஒரு சமூகத்துல பொது விஷயங்களுக்காக படிப்பை துறந்து எதிர்காலத்தை துறந்து போராட்ட களத்துக்காக வேற எதுவும் பெரிய அட்ராக்டிவ் விஷயம் எதுவும் கிடையாது. சிறைக்கு போவதுதான் உடனடியான தண்டனை, உயிர் போவது அதுக்கு பிறகு. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல போராட்ட களத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மனம் அது எங்கிருந்து வருகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு சார்.
ஆமா, வெரி ஸ்ட்ரேஞ்ச்லி இங்கிலாந்துல இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் சமயத்துல இளைஞர்கள் அப்படிப்பட்ட ஒரு முடிவெடுத்தார்கள். பாசிசம் நாசிசத்திற்கு எதிராக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு கல்லூரி படிப்பை விட்டுவிட்டு பாதியில போய் சோல்ஜர்ஸ் ஆனவங்க, பட்டாளத்துல சேர்ந்தவங்க இருக்காங்க.
எதிராக
அவங்க தான் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்ததில் அவர்களுக்கு ஒரு பங்கு உண்டு. நீ பாசிசம் நாசிசம் கூடாதுன்னு உலகப்போர் நடத்தினதை சொல்ற, நீ India வில் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உள்ளிருந்தும் வாய்ஸ் வந்தது. அதனால இளைஞர்களாக இருக்கும் பொழுது சீரிய சிந்தனைகள் கொண்டவர்கள் உலகில் எந்த பகுதியில் இருந்தாலும் பாராட்டப்பட வேண்டும். நல்லகண்ணு ஐயர் மாதிரி ஆட்களை ஏன் பாராட்டுறோம், அதிகமாக பாராட்டுறோம்னா, பாரதிக்கு வந்து ஆன்ம தைரியம் இருந்த அளவுக்கு உடல் தைரியம் கிடையாது, அவரால் முடியாது. ஆனால் தன்னை உணர்ந்தவர். இப்ப India பத்திரிகை ஆசிரியர் வந்து கைது பண்ணணும்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் வந்து வர்றாரு, நியூஸ் வந்துருச்சு. உடனே இவர் ஆபீஸ்ல இருந்து கீழே இறங்கிட்டார். இறங்கி மாடிப்படியில் இறங்கி வர்றாரு. அந்நேரம் அவர் மாடிப்படியில் ஏறி வர்றாரு போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து India பத்திரிகை ஆசிரியர் இது எங்க இருக்கு, சேம்பர் எங்க இருக்கு? அவர் பண்ண மிஸ்டேக், India பத்திரிகை ஆசிரியர் எங்க இருக்காருன்னு கேட்கல. India பத்திரிகை ஆசிரியர் சேம்பர் எங்க இருக்கு அப்படின்னு மேல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். போய் நேரம் புதுச்சேரிக்கு போயிட்டாரு. சில பேர் அதை வந்து அவர் ஒரு கோழைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அப்படிப்பட்ட உடல் பயம் வாய்ந்த கோழைகளா நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா அவங்கள யாருமே பாரதி எழுதுன மாதிரி தாய்புரன் கைப்பட சைப்பவனாகிய நாயன வாழ்வோம் நமரிலையும் போடணும்னு யாரும் எழுதலை அவங்கெல்லாம். So limited to some extent. ஆனால் நல்லகண்ணையாவுக்கு போலீஸ்ல என்னென்ன சித்திரவதைகள் நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். நகை கண்கள் பிடுங்கப்பட்டன, அப்படிலாம் சித்திரவதைப்படுத்தினாங்க. ஆனால் தன் கொள்கையிலிருந்து அவர் தளரல.
மிகப்பெரிய சதி வழக்கு, நெல்லை சதி வழக்கு அப்படிங்கிறதுல உள்ளதுக்கு போட்டாங்க. வருடக்கணக்காக அவர் சிறையிலேயும் இருந்திருக்கிறாரு. அதற்கு பிறகு விடுதலை பெற்ற India லையும் முதல்ல தாக்குதல் அரசு அதிகாரத்தினுடைய தாக்குதல்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் இருந்தது. அந்த பீரியட்லையும் மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்திச்சிருக்கிறாங்க. இங்கு சென்னையில் இருக்கக்கூடிய பல கட்சி தலைவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்துல தலைமறைவான வாழ்க்கையை தேர்வு செய்து அங்கு இருந்த போது அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்யக்கூடிய இடத்துல இவரும் தலைமறைவாக இருந்து கொண்டே தான் செய்ய வேண்டியது இருந்திருக்குது அந்த பீரியட்ல. அது எல்லாமே நீண்ட வரலாறு. அதை யாரு என்னைக்கு திரைப்படமாக எடுக்க போறாங்களோ, அரைகுறையாகவாவது எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இந்த நிமிஷத்துல. எதிர்காலத்துல அதுவும் இருக்குமா இல்லையான்னு தெரியல.
சில இளம் பத்திரிகையாளர்கள், மக்கள் குரல் பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்த ஆசிரியர் உட்பட இந்த மாதிரியான விஷயங்களை வந்து படம் எடுக்கணும்னு நினைச்சாங்க. கண் சிவந்தால் மண் சிவப்புன்னு சொல்லி கீழ வெண்மணியை அடிப்படையை வச்சு படம் எடுத்தாங்க.
அடிப்படை.
ஜெய்சங்கர் அது வந்து நடிச்சு கொடுத்தாரு, ஏற்கனவே ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்தாருன்னு சொல்லி அதிகமாக படம் எதுவுமே வாங்காம. அது மாதிரி நல்லக்கண்ணையாவுடைய வாழ்க்கை வரலாறு வந்து படம் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில படம் எடுக்கிறதுக்கான தைரியம் எத்தனை பேருக்கு வரும்னு எனக்கு தெரியல.
இவர் ராஜன் மாரிமுத்து சொல்றாரு, மீட்டிங் முடிச்சிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து தூங்கி விட்டு காலையில் ஊர் கிளம்புவார் அப்படின்னு சொல்றாரு. இருக்கலாம், அன்று பல தலைவர்கள் அப்படித்தான் இருந்தாங்க. அல்லது விடிய விடிய பஸ் ஸ்டாண்ட்லயே இருந்து தோழர்களோட பேசிட்டு இருக்கிறவங்களாக இருந்தார்கள்.
ஆமா,
அதுதான் காலையில முதல் பஸ் எப்போ 4 மணின்னா 4 மணிக்கு வரைக்கும் விடிய விடிய பேசிக்கொண்டிருப்பார்கள்ங்கிறது தான் அன்று நடைமுறையாக இருந்தது. ஈவன் இதெல்லாம் நான் சொல்றதே 70 80கள்ல சொல்றேன். அதுக்கும் முந்தின பீரியட்ல கண்டிப்பாக அப்படிதான் இருந்திருக்க முடியும்.
நிச்சயம் ஜீவானந்தம் அது மாதிரி தான் இருந்தார்.
ஜீவா அதே மாதிரிதான் இருந்திருக்கிறாரு.
ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்கும்போது கை நிறைய ஒரு மூட்டை சில்லறை, இது நன்கொடை கொடுத்தவங்க சில்லறை வந்து வாங்கி வச்சிருந்தாரு. நேரம் பக்கத்துல ஃப்ரெண்டு கிட்ட வந்து ஒரு டீ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஒன்று வாங்கி கொடுக்குறேன், கை நிறைய சில்லறை வச்சிருக்கீங்க, ஒரு டீ வாங்க முடியாதான்னு கேட்டாரு. பதறி போய் ஜீவா வந்து, ஐயோ இது கட்சிக்குன்னு கொடுத்த பணம். அந்த பதற்றம் பாருங்க, அதை ஒரு தொடல. அப்படிப்பட்ட ஒரு உண்மையான நேர்மையான தலைவர்கள் இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் எஞ்சி நிற்கும் விழுமியமாக சங்கரையா இருந்தார். இன்னைக்கு நல்ல கண்ணு.
அதுக்கு பிறகு சார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும், அதாவது இவருக்கு இத்தகைய பண்புகளை வளர்த்த தனி மனிதராக இருந்தாலும் ஓரளவுக்கு இதே மாதிரி இருந்திருப்பாரா இருக்கலாம். ஆனா இப்படி ஒரு மனிதராக அவரை மாற்றியதுல பெரும் பங்கு வந்து ஜீவாவுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இருந்திருக்க கூடும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் நூற்றாண்டு விழா இன்று 100வது பிறந்த நாள். ஓராண்டு காலம் அதையும் கொண்டாடுறதாக முத்தரசன், Tamil மாநில செயலாளர் முத்தரசன் வந்து அதையும் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த கட்சியிலையும் இப்போ தோழர் நல்லக்கண்ணு அவர்களை பற்றி நம்ம பேசியதை போல பல தலைவர்கள் வந்து வெளிநாடுகளில் போய் படிச்சுட்டு வர்றாங்க. படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர்களுக்கு வரக்கூடிய குடும்பத்திலிருந்து வரக்கூடிய சொத்துக்களை அப்படியே தூக்கி கட்சியை கொடுக்குறாங்க. கட்சி அலுவலகத்துல வந்து தங்கி இருக்கிறாங்க. இது எல்லாம் வந்து இன்றைய வணிகமயமான, எல்லாமே வணிகமயமான ஒரு சூழல்ல இந்த மாதிரி மனிதர்களை பற்றி கேள்விப்படுவதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பட் அது அன்று இயல்பாக நடந்த மாதிரி தெரியுது. அது இயல்பாகன்னு சொல்றது தப்பு தான்.
ஆமா,
நிறைய பேர் செல்பிஷா இருந்தவங்களும் இருந்திருக்கிறாங்க அந்த சமயத்துல. ஆனா இவர்களுக்குள்ள அது ரொம்ப இயல்பாக இருந்திருக்கு. நிறைய வரலாறு அந்த மாதிரி சொல்லுது. தனி மனிதர்கள் குடும்பத்தில இருந்து சொத்துக்களை எல்லாத்தையும் கட்சியை கொடுத்துட்டு இவங்க கட்சி அலுவலகத்திலேயே தங்கி இருக்கிற மனநிலையோட இருந்திருக்கிறாங்கிறது ஆச்சரியமாகவும் இருக்குது. இன்றைக்கு வந்து கட்சிகள் மேல சக தோழர்களிடமிருந்து சக கட்சிகளிடமிருந்து நன்கொடை வாங்கியதற்காக ஏதோ மிக அவங்க வாங்குறது முழுக்க சட்டவிரோதமான நன்கொடையாக இருக்கலாம். ஆனா இவங்க வந்து அக்கௌண்ட்ல பணம் வாங்கினதுக்கே மிகப்பெரிய குற்றச்சாட்டை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வரலாற்றில் இப்படியெல்லாம் நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன அப்படிங்கிறத படிக்கிறதே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது.
நிச்சயமா. களர் நிலத்துல பயிர் வளராது, அதாவது கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்.
பயிர் வளர
ஆனால் பண்பற்ற நிலத்தில் பயிர் வளரும். இவர் மனசு ஏற்கனவே பொது உடைமை கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட ஒரு மனசு. அதனால பொது உடைமை கட்சி வந்து அதை மெருகேற்ற முடிந்தது நிச்சயமாக. இவரு ஜோதிபாஸ் வந்து அங்க இருக்கும்பொழுது சில சமயம் நாங்கள் இந்த யங் கலெக்டர்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரீயாக அவர்கிட்ட பேசுவோம். அவர் பேச அனுமதிப்பார். ஒரு தடவை அவர்கிட்ட வந்து நான் வந்து, சார் இது நீங்க சொல்றது கம்யூனிஸ்ட் சித்தாந்தமே இல்லையே, ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை அப்படின்னாரு. நான் எனக்கு எந்த கவலையும் இல்லை sir, I am administrator, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செஞ்சுட்டு போவேன். ஆனா நீங்க ஒரு கம்யூனிஸ்ட் சொல்லிக்கிறீங்க, ஆனா இது கம்யூனிசம் இல்லைன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்கலாமா கூடாதான்னு. அப்படின்னு தாராளமா கேட்கலாம். நாங்க கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்ல இருக்கிற நாங்க கம்யூனிஸ்ட் சொல்லி நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்க தப்பு. நாங்க சோசியல் டெமோக்ராட்ஸ், இந்த கான்ஸ்டியூஷன்ல நாங்க சோசியல் டெமோக்ராட்டா தான் இருக்க முடியும். இதுக்குள்ள இருந்து எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவுதான் நாங்க செய்ய முடியும் அப்படின்னாரு. அது ரொம்ப வெளிப்படையான ஒரு பேச்சு, ரொம்ப வெளிப்படையான ஒரு பேச்சு. அதே மாதிரி ஒரு தடவை அவர்கிட்ட பேசிட்டு இருந்தபோது ஒரு பெரிய சாதனை India வில் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு சக்தியாக ஆல் India லெவலில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி, நீங்க வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து இங்க ஒரு பெரும் அரசியல் சக்தியா பெங்கால்ல வளர்த்தது வந்து பெங்கால் அப்படி கொண்டு வந்தது உங்களுடைய சாதனை தானே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, பெங்கால்ல நாங்க அப்படி கொண்டு வரல, பெங்கால்ல அந்த உணர்வு ஏற்கனவே இருந்தது. இப்ப பெங்கால்ல வந்து ஜாதி இல்லாம எந்த பணக்காரனை வேணாலும் ஜமீன்தாராக்கி விட்டாங்க பிரிட்டிஷ் அரசு. எல்லா பணக்காரனும் எந்த ஜாதியை சேர்ந்தவனா இருந்தாலும் அவன் ஏழையை எக்ஸ்பிளாய்ட் பண்ணான். அதனால இங்க ஜாதி முக்கியம் இல்லாம போச்சு. எவனா இருந்தாலும் எந்த ஜாதியை சேர்ந்தவனா இருந்தாலும் பணக்காரன் வேற ஏழை வேறப்பா அப்படின்னு மக்கள் நினைக்கிற ஒரு இது வந்துருச்சு. எங்களுக்கு இருந்த ரொம்ப பெரிய வசதி என்னன்னா, our Bengali race, it's a combine born out of a combination of Dravidian, Aryan and Mongoloid races. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆந்த்ரோபாலஜிக்கல் பாயிண்ட்.
Andhra Pradesh.
So அதனால நாங்க வந்து we don't have an albatross around our neck. இதை சுமந்துக்கிட்டு போகணுங்கிற கட்டாயம் எங்களுக்கு இல்லை. அப்படிங்கிற ஒரு அருமையான மண்ணில் நாங்க கம்யூனிசங்கிற விதையை தூவணும்னா அது வரைக்கும் வளைஞ்சிருச்சு. அதெல்லாம் ஒரு தற்பெருமை இல்லாம நான் வந்து பெரிய சாதனைன்னு சொல்லி சொல்லும்போது அது எங்களுடைய சாதனைன்னு சொல்லாம எங்க கம்யூனிசம் வளர்ந்ததுக்கு இதுதான் அடிப்படை காரணம் அப்படின்னு சொன்னது சரியான அனாலிசிஸ் மட்டும் இல்லை, எவ்வளவு நேர்மையாளருங்கிறதுக்கு அது ஒரு சிறந்த உதாரணம். அதுதான் நல்லக்கண்ணு ஐயா பத்தி பேசும்போது அதுதான் நமக்கு
மாரிமுத்து மகா கணபதி சொல்லியிருக்காரு, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து ஆங்கிலேயரிடம் ஓய்வூதியம் வாங்கியவர்கள் மத்தியில தன்னுடைய மீசை காவல்துறையால் சுட்டெரிக்கப்பட்டும் துவண்டு விடாமல் பாசிசத்தை எதிர்த்து போராடியவர் நல்லக்கண்ணு அவர்கள் அப்படின்னு சொல்றாரு மகா கணபதி.
உண்மை.
இப்படி பல நண்பர்கள் கருத்து சொல்றாங்க சார். அடுத்ததாக நேற்று பேரலையும் யூடியூப் ரூட்டர்ஸும் இணைந்து நடத்திய அந்த விழால திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு திருமாவளவன் கலந்து கொண்டார். ஆழி செந்தில்நாதன் பத்திரிகையாளர் அவரும் கலந்து கொண்டார். இரண்டு பேரும் ஆழி செந்தில்நாதன் முதல்ல பேசினாரு, ரொம்ப சிறப்பாக அவருடைய பேச்சும் இருந்தது. அதுக்கு பிறகு திருமாவளவன் பேசினாரு. அப்போ சனாதன சக்திகள் வலுப்பெறுவதை தடுக்கிறதுக்காகவே திமுக கூட்டணியில இருக்கிறோம், எங்களுக்கு திமுகவோட அல்லது மற்ற கட்சிகளோட எல்லா கட்சிகளோட எங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இன்று நாட்டை சூழ்ந்துள்ள பேராபத்தாக சனாதன சக்திகள் இருப்பதால் அவர்களிடமிருந்து Tamilnadu டை காப்பாற்றுவதற்காக எஞ்சிய இரண்டு நிலங்கள், இரண்டு மாநிலங்கள் வந்து அவர்களுடைய செல்வாக்குக்கு உட்படாமல் ஓரளவுக்கு தப்பிச்சு நிற்கிற இரண்டு மாநிலங்கள் கேரளாவும் Tamilnadu ம் தான். அந்த இடங்கள்ல Tamilnadu டில் நாம இருக்கிறதுனால Tamilnadu டில் அவர்கள் கால் ஊன்றுவதற்கு, அவர்கள் செல்வாக்கு அதிகரிக்காமல் இருப்பதற்கு தேவையான எல்லா தடுப்பு நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக இந்த கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம். எங்களுக்கு இழப்புகள் இருந்தாலும், இழப்புகள்ங்கிறது கூடுதலாக சீட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா கிடைக்காம போனாலும் நாங்க இதே கூட்டணியில் தொடர்வதற்கான காரணம் சனாதன சக்திகள் வலுப்பெற்று விடக்கூடாது என்பதற்காகத்தான் அப்படின்னு அவர் பேசினாரு. இந்த இடைப்பட்ட ஒரு 3 மாத காலத்துல என் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை சிதைப்பதற்காக ஏராளமான முயற்சிகள் நடந்தன. அந்த சமயத்துல எல்லாம் மக்களில் பலர், ஊடகங்களில் பலர் எனக்கு ரொம்ப சாலிடாக சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா அந்த நம்பகத்தன்மையை குலைக்கக்கூடிய சக்திகள், குலைக்க முயற்சி செய்த சக்திகள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் என்பதையும் புரிந்துக்க முடியுது. அந்த மாதிரி ஆட்கள் வலுப்பெறாமல் தடுப்பதற்காக நாம என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டும். நீங்க கொடுக்கிற ஆதரவுக்கு நன்றி. நான் உங்கள் நம்பிக்கை காப்பாற்றுவேன், தொடர்ந்து செயல்படுவேன் அப்படிங்கிற மாதிரி நேற்று பேசினாரு சார். அந்த உரை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நேற்று இரவு போட்டிருப்பாங்க. இது இந்த கண்டென்ட் தான் சார், அந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் ஒரு பகுதி. அதுக்கப்புறம் ஒன்னொன்னா நான் அதை பற்றி விரிவாக கேட்கிறேன் சார் உங்ககிட்ட. இந்த பகுதி கூட்டணியில இருக்கக்கூடியதை அவர் தெளிவாக சொல்றாரு சார். இதற்கு பிறகும் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இன்னும் ஒரு வருஷம் இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமா,
எப்படி பார்க்கறீங்க சார்?
இல்ல, அன்னைக்கு வந்து வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விஜயகாந்த், Tamil மாநில காங்கிரஸ், இவங்க எல்லார் கூடயும் விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்த போதும் அது முற்போக்கு கூட்டணின்னு பேர் வச்சது வந்து அந்த முற்போக்கு கூட்டணியாகத்தான் அந்த கட்சிகள் இருந்தன. விஜயகாந்தும் முற்போக்கு பற்றி பேசுறது தயாராக இருந்தாரு. மூப்பனாருடைய பையன் வாசன் வந்து இன்னைக்கு எங்க போயிட்டாலும் சரி, அவர் அந்த காலத்துல வந்து காங்கிரஸை அடியொற்றி தான் பேசிட்டு இருந்தார். அப்போ தன்னுடைய கொள்கையை வந்து சமரசம் செய்து கொள்ளாமல் இன்னொரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருந்தது அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு Tamilnadu ல வந்து திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்திருக்காங்க. இதை விட்டா வேற என்ன முற்போக்கு? கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்களை விட்டு போறதுன்னா எங்க போகணும்? இவங்க DMK, ADMK கிட்ட போகணுமா, அல்லது BJP கிட்ட போகணுமா, அல்லது என்ன செய்யறான்னு அவருக்கே வழங்காத விஜய்கிட்ட போகணுமா? போக முடியாது. அந்த மாதிரி இது அமைக்க முடியாது. அப்ப இன்னைக்கு இன்னொரு முற்போக்கு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. இதுதான் உண்மை. அப்ப கொள்கை ரீதியாக என்றுமே சமரசம் செய்து கொள்ள விரும்பாத திருமாவளவன் இன்னொரு கூட்டணி பக்கம் போக மாட்டார். இந்த கூட்டணிக்குள்ளே இருந்துகிட்டு இந்த கூட்டணி இன்னும் தீவிரமாக கொள்கைகளை அமல்படுத்த வேண்டும் சொல்லி அவர் கேட்கலாம். He has every right, which he is doing. அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் நடக்கும் அடுத்த தேர்தல்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஏன் வந்து காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறதை பற்றியும் அவர் விரிவாக பேசினாரு. அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையில உண்டான முரண்பாடுகள் என்ன, என்னென்ன பிரச்சனைகள்ல அந்த முரண்பாடு வந்தது, காந்தி எவ்வளவு தூரம் அந்த இரட்டை வாக்குரிமை போன்ற விஷயங்கள்ல கராராக இருந்தாரு, கடைசியில காந்தி உண்ணாவிரதத்தின் போது வேறு விதமாக எதுவும் நடந்துவிடக்கூடாது என்ற காரணத்தினால பல்வேறு நிர்பந்தங்களுக்கு ஆட்பட்டு அம்பேத்கர் வந்து ஒப்பந்தத்திற்கு போனார் அப்படிங்கிறத சுட்டி காட்டினாரு. அதற்கு பிறகு இந்த மாதிரி எல்லாம் இருந்த போதும், எமர்ஜென்சியில பல்வேறு நெருக்கடிகள் இருந்த போதும், இந்திரா காந்தி செய்த ஒரு மாபெரும் நல்ல விஷயம், அந்த இரண்டு சொற்களை, மூன்று சொற்களை உள்ள சேர்த்தாங்க. இரண்டு சொற்கள் இந்த நமக்கு எல்லாருக்கும் பாப்புலராக தெரியக்கூடிய இரண்டு சொற்கள், சோசியலிஸ்ட் அண்ட் செக்யூலர் அப்படிங்கிற ரெண்டு சொற்களை சேர்த்தாங்க. மூன்றாவது அந்த இன்டெகிரிட்டி அப்படிங்கிற சொல்லை பின்னால் இன்னொரு இடத்துல சேர்த்தாங்க அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டினாரு. இன்று அந்த இரண்டு சொற்கள் அரசமைப்பு சட்டத்துக்குள்ள இருக்கிறது. அடிப்படையில செக்யூலர் கேரக்டரோட அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியது அம்பேத்கர். ஆனா எக்ஸ்பிளிசிட்டா அதை பிரியாம்பிள்லேயே சேர்த்தது இந்திரா காந்தி. அந்த நிகழ்வுகள் வந்து தீராத துயரத்தை பாஜக குடும்பத்தினருக்கு கொடுக்குது. அதனால சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் அந்த இரண்டு சொற்களையும் அரசமைப்பு சட்டத்திலேருந்து நீக்கணும், அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிள்ல கை வைக்கிறதுக்கு எந்த விதமான உரிமையும் யாருக்கும் கிடையாது அப்படின்லாம் வழக்கு போட்டு பார்த்தாங்க. உச்சநீதிமன்றம் அவர்களை நிராகரித்து அதை காப்பாற்றி இருக்கிறது. இல்லை என்றால் அவர்கள் இந்து ராஷ்டிரா என்று அவங்க வந்து கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வாங்க. இப்போ இதே பேர்ல தான் இருக்கும். ஆனா அவங்க அப்படி கொண்டு வருவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளை முறியடிக்க வேண்டிய பணியில எல்லாரும் தீவிரமாக இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி பேசினாரு. அம்பேத்கரை வீழ்த்தியது காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி அவர்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டையும் மறுத்து பேசினாரு. சாவர்கர் பிரச்சாரம் அந்த தேர்தலில் என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தியது அப்படிங்கிறதை சொன்னாரு. அதுக்கப்புறம் ராஜ்யசபாவுக்கு கூட்டு போய் அவரை வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதையும் சொன்னாரு. காந்தி, நேரு, அம்பேத்கர் இந்த மூவருடைய பங்களிப்பு வந்து இந்த அரசமைப்பு சட்டத்துக்கு மிக முக்கியமானது. காந்தி வந்து India, அவர் ஒரு தீவிரமான இந்து நம்பிக்கையாளராக, இந்து மத நம்பிக்கையாளராக இருந்தாலும் கூட அரசுக்கு மதம் தேவையில்லை அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தார். அவர் அந்த உறுதியை காட்டலைன்னா எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு ஒரு ஓப்பன் மைண்டோட எல்லா உண்மைகளையும் மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு வகுப்பெடுக்கக்கூடிய ஒரு தொனியில, ஒரு பேராசிரியர் வகுப்பெடுக்கக்கூடிய தொனியில நேற்று அந்த கூட்டத்தில் சிறப்பாக திருமாவளவன் பேசினாரு சார். அந்த கண்டென்ட் பற்றி உங்களுடைய கூடுதல் inputs sir.
No, I don't have any additional. I agree with what is. அவர் சொன்னது வந்து சரி அப்படிங்கிறது. காந்தி எல்லார்கிட்டையுமே வந்து குறைகள் இருந்திருக்கும். ஏன்னா யாருமே கடவுள் இருப்பது உண்மை என்றால் கடவுள் ஒருத்தர் தான் எல்லா கல்யாண குணங்களோடு இருப்பாரு. சாத்தான் இருப்பது உண்மை என்றால் சாத்தான் ஒருத்தர் மட்டும்தான் எல்லா கெட்ட குணத்தோடு இருப்பார். மனிதர்கள்ங்கிற போது இடைப்பட்டவர்கள். அதனால இது எல்லா இடத்துலயும் சரியான ஸ்டெப் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. காந்தி தவறான ஸ்டெப் எடுக்க, கிலாஃபத் மூவ்மெண்ட்லயே அவர் தவறான ஸ்டெப் எடுத்தாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. காந்தி எடுத்த ஸ்டெப் வந்து.
சனாதன தர்மத்தை பொறுத்தவரை இருந்திருக்கோம், அவர் உண்மையான இந்துன்னு சொல்லி அடிப்படையில் வந்து நின்றாரு. அதை நான் எந்த விதத்திலையும் வந்து ஒரு தவறா பார்க்கல. ஏன் இவரளவுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஒரு உண்மையான ஹிந்துவா இருந்தார். இவர் அளவுக்கு ஆழ்ந்த ரிலிஜியஸ் மைண்ட் உள்ள அவரை வந்து ஹபீபுர் ரஹ்மான் பின்னாடி வந்து பாகிஸ்தான்ல வந்து மந்திரியானாரு. அவர் வந்து ஐஎன்ஏல வந்து இருந்தார், ஐஎன்ஏ சோல்ஜரா இருந்தார். கடைசி வரைக்கும் ஹபீபுர் ரஹ்மான் வந்து ஃபார்மோசால ஆக்சிடென்ட் நடந்துச்சா என்ன நடந்துச்சுன்னு எத்தனையோ பேர் கேட்டு பார்த்தார். கடைசியில் நேதாஜி குடும்பம் சேர்ந்து சொன்னாங்க, அவர் வாயை திறக்க மாட்டார், தன்னுடைய தலைவன் என்ன சொன்னானோ அதைத்தான் அவர் கேட்பார். ஏன்னா இந்து தான் ஒரு இந்துன்னு சொல்லி எத்தகைய இந்து மதத்தில் அடிப்படையான பற்று கொண்டிருந்தாரோ நேதாஜி, அத்தகைய நேதாஜி இந்து முஸ்லிமுக்கு உள்ள ஒற்றுமைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாலமா இருந்தார். முஸ்லிம் ஆபீசர்ஸ் அத்தனை பேரும் they swore by him. அது மாதிரி தான் காந்தி. காந்தி வந்து அதை அவரளவுக்கு வெளிப்படையா காமிச்சதில்லை நேதாஜி அளவுக்கு. ஆனா சனாதனவாதிகள் வந்து தான் புரிஞ்சுக்கிட்டாங்க, மகா தந்திரவாதி இவன், தான் சனாதனவாதின்னு சொல்லிக்கிட்டே வேற இவங்களுக்கு தீண்டத்தகாதவர்களுக்கு வந்து ஆலய பிரவேசம் கொடுக்குறான், இவனை வச்சு நாடே நாசமா போயிடும், நாடு நாசமா போயிடும், நம்ம நாடு நாசமா போயிடும், நம்ம எதிர்பார்க்கிற நாடு நாசமா போயிடும் கண்டுபிடிச்சதுனாலதான் சனாதனவாதிகள் அவரை சுட்டுக் கொண்டாங்க. அதனால இன் டோட்டாலிட்டின்னு சொல்லி வச்சு பார்த்தா இவங்க மூணு பேருடைய ரோல், அம்பேத்கருடைய ரோல், நேருடைய ரோல், காந்தியுடைய ரோல் வந்து அந்த காலகட்டத்துல India வுக்கு மிக மிக இன்றியமையாததா இருந்தது.
அந்த ஹிந்து கோட் பில் தோக்கடிச்சாங்க அல்லது அதை கொண்டு வர மாட்டேன்னு மறுத்ததையும் நேரு வந்து எப்படி பல விஷயங்கள்ல சப்போர்ட் பண்ணாரு. ஆனா சப்போர்ட் பண்ணதை செயல்படுத்த விடாமல் காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்த சனாதனிகள் எப்படி குறுக்க நின்னாங்கிறதையும் விளக்கி பேசினார். அதாவது காந்தி மேல அம்பேத்கருக்கு இருக்கக்கூடிய விமர்சனத்தை, கடுமையான விமர்சனத்தையும் சொன்னாரு. அதே சமயம் காந்தி எந்த விதத்துல பாசிட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ணாருங்கிறத பற்றியும் பேசினார். ஆனா இது ரொம்ப ரேரான காம்பினேஷன் சார். இன்றைய அரசியல் சூழல்ல, இந்திய அரசியல் சூழல்ல ஓப்பனாக ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய சரியான விஷயங்களையும் அதே சமயத்துல முரண்களையும் அல்லது சர்ச்சைகளையும் ஒரே நேரத்துல சுட்டி காட்டுறது அப்படிங்கிறது பலர் செய்யறது இல்லை. தங்கள் தரப்புக்கான நியாயத்தை மட்டுமே முன்வைக்கக்கூடிய ஒரு இடத்துலதான் பெரும்பாலும் அரசியல் சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி இடத்துல இவர் வந்து நேற்று காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில உண்டான முரண்பாடு, அம்பேத்கருடைய நிலைப்பாட்டில் இருந்து காந்தி எந்தெந்த விஷயங்கள் என்னென்ன தவறுகள் செய்தார்கள்ங்கிறதையும் சுட்டி காட்டிட்டு, பட் புதிய India வை உருவாக்குவதில் காந்தியினுடைய நேர்வகையான பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதையும் விளக்கமாக சுட்டி காட்டினார் சார். நேற்றைய கூட்டத்துல உண்டான செய்தி அது. நேற்று காலையில அந்த கூட்டத்துக்கு போனாங்க சார். 3 மணிக்கு தான் முடிந்தது, 2:45 அந்த ரேஞ்சில தான் முடிஞ்சது. அதுக்கப்புறம் மாலையில எஸ் ராமகிருஷ்ணன், எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனுடைய தேசாந்திரி பதிப்பகத்தினுடைய நிறுவன நாள் நேத்து. அதனால எல்லா டிசம்பர் 25 அவர் ஒரு கூட்டம் நடத்துவாரு. அதுல எமர்சன் பற்றி ஒரு இலக்கிய பேருரை அவர் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் அவர் பேசியிருப்பாரு. அதுவும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இது தவிர செய்திகள் அதிகம் இடம்பெறாமல் நேற்று இன்னொரு நிகழ்வும் நடந்ததாக சமூக ஊடகங்கள்ல இருந்து தெரியுது சார். அதுவும் ரொம்ப முக்கியமான நிகழ்வு. கைலி கட்டிட்டு டி ஷர்ட் போட்டுட்டு மியூசிக் அகாடமியில ஒரு கர்நாடக இசை கச்சேரி, Tamil இசை கச்சேரி நடந்திருக்குது. கிருஷ்ணாவோட கச்சேரி. அதுவும் அரங்கம் நிரம்பி வழிந்தது. ஒரு 500-1000 பேர் வந்து அரங்கத்துக்கு வெளியில இருந்து கேட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தியும் ஒன்று இருக்கிறது. நேற்று சென்னையில ரொம்ப முக்கியமான நிகழ்வுகளாக இந்த மூன்று நிகழ்வுகள் இருந்திருக்குது. இது தவிர பொலிட்டிக்கலா வழக்கமாக நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் நடந்திருக்குது. TM Krishna அந்த சமீபத்திய விருது சர்ச்சை இது எல்லாவற்றுக்கும் பிறகு கச்சேரிகள் பொது மார்கழியில நடத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி இடையில இருந்த நிலைப்பாட்டில இருந்தும் மீறி நேற்று வந்து சுதந்திரம் வேண்டும்னு கடைசி பாடலோட அந்த ஆசாதி அப்படின்னு JNUல முழக்கம் எழுப்பிய கல்யாண சார் அந்த குமார்,
கிரண்குமார் அந்த பையன், பீகார் பையன்.
பீகார் பையன், ஆமா, இப்ப காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவரு. எப்படி சார் திடீர்னு இந்த மாதிரி இருக்கு, தேவைப்படும் நேரத்துல பெயர் நினைவுக்கு வர மாட்டேங்குது, தெரியல. வயசாயிடுச்சா இல்ல ஏதாவது கோளாறா தெரியல. அந்த மாதிரி இந்த சுதந்திரம் வேண்டும், அதற்கான சுதந்திரம் வேண்டும், இதிலிருந்து சுதந்திரம் வேண்டும் அப்படின்னு எழுத்தாளர் பெருமாள் முருகனுடைய பாடல் ஒன்றை பாடியிருக்கிறாரு. இதுவும் ஒரு நிகழ்ச்சியாக நேற்று நடந்தது சார்.
வரவேற்க தகுந்ததுதான். TM கிருஷ்ணாவை பத்தி என்னுடைய ரொம்ப பிராங்கான ஒப்பீனியன் நீங்க கேட்டீங்கன்னா, is a left of centre thinker. இந்த பாரம்பரியங்கிற பேர்ல அடிமைத்தனம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறவர். இதெல்லாம் ரொம்ப வரவேற்க தகுந்த விஷயங்கள். ஏன்னா ஒரு தடவை ரொம்ப தைரியமா சொல்லிட்டாரு, மடிசார் புடவையை கட்டாம MS இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னைக்கு உள்ள பேர் பரிசு.
Kannaiya Kumar sir,
ஆமா, கன்னியாகுமார்.
Kanhaiya Kumar.
அதுக்கு நீங்க நன்றி சித்ராவுக்கு சொல்லணும்.
சித்ராக்கு சொல்லணும். ஆமா,
TM கிருஷ்ணாட்டு வந்து எல்லா விதத்துலையும் ரொம்ப தெளிவான கருத்துக்கள் இருக்கிறதா நான் நினைக்கல. அது அவருடைய தவறாகவும் நான் நினைக்கல. I will consider him to be an excellent follower, original thinker அப்படிங்கிறது. இப்போ திருமாவளவன் இருக்கிற ஒரிஜினல் திங்கிங் எல்லாம் இல்லைன்னா அது இருக்க வேண்டிய தேவையில்லை, எல்லாருமே அது மாதிரி இருக்கணும் இல்லை.
தேவையே கிடையாது.
ஆனால் நிச்சயமா அவர் வந்து ஒரு லெஃப்ட் ஆஃப் சென்டர் திங்கர். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஆஃப் சென்டருங்கிறது வந்து அரசியலில் மட்டும் கிடையாது, சமுதாய வாழ்வில் அந்த லெஃப்ட் ஆஃப் சென்டர் இருக்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சமுதாயத்துல வந்து அவர் வந்து ஒரு பெரிய லெஃப்ட் ஆஃப் சென்டர் திங்கர் அப்படிங்கிறதுல வரவேற்பு தகுந்தது சொல்லுங்க.
முக்கியம்.
இந்த லைன் லுங்கியை கட்டிட்டு போறதே வந்து ஒரு அடையாளம் அவர் செய்யறது, என்ன பிரேக்கிங் ஃப்ரம் the tradition அப்படின்னு சொல்லி.
சார் வந்து நினைச்ச மாதிரியே வந்திருக்காரு சார். திரும்ப அவ்வளவு பேசியும் நேற்று திராவிட கட்சிகளுடன் முரண்பாடு அப்படின்னு தமிழில் வச்சிருக்கிறாங்க 2 சேனல்கள்ல அப்படின்னு இந்திரகுமார் தேரடி சொல்றார்.
ரைட்.
எஸ் சார், நாங்க அதை பத்தி பேசிட்டோம் சார், உங்க நிகழ்வுகளை பற்றி. சூப்பர்வைசர் கரெக்டா மில்டன் பேசும்போதே ஒரு டைட்டில் அவரே சஜஸ்ட் பண்ணாரு.
ம்.
அதான் இதே போல இவ்வளவு இருக்கு, நல்ல கண்ணு தேர்தலில் நின்னாலும் நாம வேற அந்த கூட்டணியில இல்லாம இருந்தால் நானும் கூட எதிர்த்து போட்டியிடணும்னு சூழல் வந்தா நான் போட்டியிடத்தான் செய்வேன். அதனால அம்பேத்கரை தேர்தலில் காங்கிரஸ் தோற்கடிச்சிருச்சுன்னு சொல்றதுல எந்த விதமான பொருளும் கிடையாது அப்படின்னு சொல்றதுக்காக இந்த உதாரணத்தை சொன்னாரு. அதை பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மில்டன் நன்றி சொல்லும் போது அதை சொன்னாரு, நீங்க இவ்வளவு பேசியிருக்கீங்க, ஆனா நாங்க டைட்டில் எப்படி வைப்போம்னா, யூடியூப் எப்படி டைட்டில் வைக்கணும்னா, நல்ல கண்ணு நின்றாலும் எதிர்த்து போட்டியிடுவேன் திருமா அப்படின்னு தான் டைட்டில் வைப்போம் அப்படின்னு சொன்னார் மில்டன் சொன்னாரு. மொத்தத்துல அந்த 3 கூட்டங்கள் நேற்று நடந்தது சிறப்பாக நடந்திருக்கு சார் சென்னையில. அதோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் சார்.
ம். கண்டிப்பா.
நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.